இருக்கா உங்களுக்கு? ஒரு மெயின் ரோடு வடலூரில் வந்து அந்த ரோ ரோட்டில் இப்படி படுத்து கிடக்குறியே, எவனாவது ஏற்றிட்டு போயிட்டா காவல்துறைக்கு தொந்தரவு. உன்னால் இந்த ஓரமாக எவ்வளோ இடம் இருக்குது? அந்த சைடில் பாருங்கள், சைடில் எவ்வளோ இடம் ஐயா இருக்கு? எந்திரிங்க ஐயா முதல்ல. குடிச்சிட்டா அதானே தெரியாதா? எவனா துணி கிடக்குன்னு ஓரம் ஒதுங்கிட்டானா லாரிக்காரன் ஏற்றி அரைச்சிடுவான், என்ன பண்ணுவா? நீ போய் சேர்ந்துருவா, இருக்கிறவங்களுக்கு தொந்தரவு கொடுக்குற. எந்திரி, ஓரமாக போய் படு. எந்திரி சொல்கிறான். பா, ஓரமாக போய் படு. எவனா லாரிக்காரன் கூட்டத்தில் ஒதுங்கினானா துணி கிடக்குன்னு ஏற்றி இறக்கிடுவாயா, நீ போய் சேர்ந்துருவா. இருக்கிறவங்களுக்கு காவல்துறைக்கு அவனுக்கு அவனுக்கெல்லாம் தேவையில்லாம வேலை கொடுக்குறீங்க. ஓரமாக போங்க. தேவை வரேன், எடுத்துடுறேன், அதையும் எடுத்துடுறேன். உன் பேர் என்ன, என்ன ஊர்? ஓரமாக போய் படுங்க, சைடில் இடம் இருக்கு பாரு, அங்கே போய் படு. எந்திரி சொல்கிறான். ஏ டேவிட்ட வராரு ஐயா. இது பாருங்க ஐயா, அங்கே வாங்க. காலில் கயிறு மாட்டிருக்கு பாரு, பூநூல் மாட்டிடுச்சு பாரு, காலில் எடு, பூநூல் எடு. ஐயாவை இந்த மாதிரி எழுப்பி விட்டு வீட்டுக்கு அனுப்புகிறோம். அன்புடன் யூடிஐ முருகன். ஐயா, அதுங்க வேறு உழுந்து கிடந்தீங்கன்னா எவனாவது துணி கிடக்குன்னு ஏற்றிட்டு போயிடுவான், சரியா? ஒரு டீயை கீயை சாப்பிட்டு ஓரமாட்டு துண்டு எடுங்க.
விட்டுட்டு சேச்ச
இந்தா. நீ என்ன பண்ணுறீங்க? ஓரமாக ஓரமாக போய் படுத்துருங்க ஐயா.
தெய்வ உடுப்பா சேச்ச தப்ப நீ கூட
நீ செத்துட்டா நீ போயிடுவ. போலீஸுக்காரனுக்கு வேலை, ஆம்புலன்ஸுக்காரனுக்கு வேலை, ஹாஸ்பிட்டலில் வேலை, உன் குடும்பம் உனக்கு இருக்கோ இல்லையா? போ, நன்றி, வா, ஓரமாக போ. வேற ஏதாவது இடத்துல வந்தியா? ஓரமாக போ, ஓரமாக போய் போ. என்னோட வாழ்க்கை எந்த நிலைமை ஆகுது பார்க்குறது தெரியுதானா? ஆ, வீட்டில் போய் குடிச்சானே என்ன ஊர் போகிறீங்க?
அது கொருவிடுவோம்.
தொழுதூரா?
கொருடி கொருடி.
ஆ, கொலக்குடியா? கொலக்குடி போகிற ஆள் இங்கே வந்து படுத்திருக்க, இதெல்லாம் மனசாட்சி இருக்கா?
சரி
எவனாவது ஒதுங்குற என்ன ஒன்று ஏற்றிட்டு போயிடுவானா என்னன்னே தெரியாது. உன் குடும்பத்தில் தீபாவளி கொண்டாடாம உனக்காக எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க.
சரி.
என்ன வேலை பார்க்குறீங்க? ஆ ஆ எலக்ட்ரிஷியன் வேலை பார்க்குறேன்னு இதெல்லாம் வந்து எப்படி இருக்கணும்?
எலக்ட்ரிஷியன் எலக்ட்ரிஷியனு.
நீ கையும் கொடுக்க வேணாம், ஒன்றும் கொடுக்கணும். ரோட்டில் எல்லாம் கிடக்குறீங்க சைடில். அங்கே ஒருத்தரை தூக்கி விட்டா அவர் போகிறாரு, இன்னொருத்தர் ரயில்வே கேட்டில் இருக்கா நான் பாரு. தண்ணி வேணுமா? என்ன வேணும் குடிக்க?
எனக்கு செல்லு திரும்புறாங்க.
என்னைக்கு தூக்கிட்டு போனாங்க?
ஆ போதான்.
என்னைக்கு? இப்போ தான் தூக்கிட்டு போயிருக்காங்க பாருங்க. இந்த அவேர்னஸ் வீடியோவை போடுறோம். ஒரு பத்தாயிரம் ரூபா செல்லை வந்து அண்ணன் தொலைச்சிட்டு இருக்காரு. இந்த மது போதையினால எவ்வளோ ஒரு விஷயம் நடக்குது பாருங்க. வடலூர் லொக்கேஷனு ஒரு மாரி மெயின் ரோட்டில் நீங்கள் வந்து விழுந்து கிடக்குறீங்க.
இங்கே வர்றா, இங்கே வர்றா.
உங்களுடைய அறியாமை நல்லா கேட்டுங்க.
நான் டேவிட் தெரியுமா? டேவிட்டு.
நீ யாராக இருந்தா.